வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஸ்ரீ அன்னையின் தெய்வீக தாய்மையின் சிறப்பம்சம் பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நம்பிக்கையான நியாயமான உண்மையான பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடும். இன்றைய பதிவில் நம்ம வந்து ஸ்ரீ அன்னையின் தெய்வீக தாய்மையின் சிறப்பம்சம் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி பெரம்பூர் தியான மையத்தில் திருமதி உஷா ராம்தாஸ் நிகழ்த்திய உரை. சக்திகளின் சிறந்தது அன்பு. இது தூய்மையை விட சக்தி வாய்ந்தது. அன்பின் தாய் ஸ்ரீ அன்னை. ஒரு ரோஜா மலர்ல சிருஷ்டியின் மீதுள்ள மென்மையான உணர்வு என்று ஸ்ரீ அன்னை பெயரிட்டுள்ளார். சிருஷ்டி என்ற சொல்லே ஸ்ரீ அன்னை விருப்பம் என்றும் விரும்பும் சொல் அல்ல. இறைவனே உலகம், அவனே சிருஷ்டி என்பது ஸ்ரீ அன்னையின் கூற்று. இறைவன் மீது உள்ள மென்மையான உணர்வை அன்பு என்கின்றோம். தாய்மைக்கே இயல்பான சிறப்பு சிருஷ்டி, அதற்குரிய உணர்வு அன்பு. தத்துவ ரீதியாக ஆனந்தம் ஆனந்தம் என்பவை ஒன்றே. முடிவில்லாத சுதந்திரம் ஆனந்தத்தை அளிக்கும். சுதந்திரம் தடைப்பட்டால் ஆனந்தம் சுருங்கும். இது சச்சிதானந்தத்தின் பகுதி. ஆனந்தத்தை நாம் மனதால் அறிகிறோம், உள்ளத்தால் உணர்கின்றோம், ஆன்மாவில் ஏற்கின்றோம். மனம் ஆனந்தம் அடைவதால் எழுவது அழகு. உள்ளம் ஆனந்தத்தால் நிரம்பினால் சந்தோஷம் வரும். ஆன்மா ஆனந்தத்தை பெற்றால் அன்பு சுரக்கின்றது. அன்பு தூய்மையாகிறது. தூய்மைக்கு அன்பு சொர்க்கம். தாய் வந்து தன் குழந்தையிடம் காட்டும் அன்புக்கு தாய் அன்பு என்றும் அது புனிதமானது எனவும் எல்லா தாய்களுக்கும் இயல்பாக இயலாதது என்றும் கூறுகிறோம். ஸ்ரீ அன்னை சர்வ ஜீவராசிகளுக்கும் ஸ்ரீ அன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார். தாய் அன்புக்கு சுயநலம் உண்டு எனலாம். ஏனென்றால் தன் குழந்தை தன் உடம்பின் பகுதி என்பதால் குழந்தை மீதுள்ள அன்பு தன் மீது உள்ள அன்பாகும். ஸ்ரீ அன்னை உலகின் லட்சியக்கணக்கான ஆத்மாக்களுடன் ஐக்கியப்படுத்தி கொண்டு தன் அன்பை அவர்கள் மீது பொழிவதால் உலகில் உயர்ந்த தாயன்பு ஸ்ரீ அன்னையின் அன்பு என்று சொல்லப்படுகின்றது.
தீய சக்திகளை பற்றி பேசும் பொழுது அவர்கள் என்ன எண்ணங்களை நான் அறிகிறேன், அதனால் அதை என்னால் தடுக்க முடியாது என்றும் ஸ்ரீ அன்னை கூறும் பொழுது அவர்களும் என் குழந்தைகள் அல்லவா, அவர்கள் மனதில் ஊறும் எண்ணம் எப்படி எனக்கு தெரியாமல் போகும் என்று சொல்றாங்க. வெளிநாட்டில் கூலி வேலைக்கு போனவர் ஸ்ரீ அன்னையை பற்றி கேள்விப்பட்டு வணங்க ஆரம்பிக்க அவர் வேலை செய்த கம்பெனி முதலியராகி விடுகிறார். பிள்ளைகளை லண்டனில் படிக்க வைத்து புதுவை திரும்பினார். ஸ்ரீ அன்னையின் சக்தியை அவர் அறிவார். ஆனால் வாழ்நாள் முழுதும் சேவை என்று எதையும் செய்ததில்லை. வேண்டியதை மட்டும் கேட்பார், அது கிடைக்கும். காணிக்கை என்பது அவர் அறியாதது. கடின உழைப்பாளியானதாலும் சிறிய அளவிலிருந்து உச்சக்கட்டத்திற்கு உயரும் முயற்சியை மேற்கொண்டதாலும் ஸ்ரீ அன்னையின் அருள் அவர் வாழ்வில் செயல்பட்டது. முயற்சி தெய்வீகமானது. சிக்கனம் அதிகம் என்பதால் அவருக்கு இவருக்கு காணிக்கை என்பதை மனதில் எழவில்லை. ஆரோவில் நகரில் தன் கம்பெனியை ஆரம்பிக்க ஸ்ரீ அன்னையிடம் அனுமதி கேட்டாராம். ஸ்ரீ அன்னைக்கு அவரையும் அவர் சிக்கனத்தையும் நன்றி கெட்ட குணத்தையும் பிடிக்காது என்பதால் அவரு எவரும் ஸ்ரீ அன்னையிடம் அவர் வேண்டும் கோலை எடுத்துக்கொண்டு போக மாட்டார்கள். ஸ்ரீ அன்னை அனுமதியை மறுத்தார். மறுப்பையும் மீறி இவர் வெளிநாட்டிலிருந்து கம்பெனியை இங்கு கொண்டு வந்தார். ஸ்ரீ அன்னை வெளிநாட்டிலிருந்து திரும்ப வேண்டாம் என்பதை மீறி நடந்தார். கம்பெனி ஆரம்பிக்கும் முன்னரே கப்பலில் வந்த மிஷின்களுக்கு ஆபத்து வந்தது. முதலாளி வாய் விட்டலரை விட்டலரே ஸ்ரீ அன்னையை கூப்பிட்டார். மிஷின் காப்பாற்றப்பட்டு கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டது. கம்பெனி திறப்பு விழாவிற்கு ஸ்ரீ அன்னை கொடுத்த செய்தியை படிக்க மறந்து விழாவை முடித்தவர் இவர். ஒரு வருஷம் ஓடியது. கச்சா பொருட் தட்டுப்பாடாகி இல்லை என்றாகியது. இவருக்காக ஸ்ரீ அன்னையிடம் எவரும் பேச மறுத்தார்கள். கம்பெனி சேர்மன் ஸ்ரீ அன்னையை அணுகி கேட்டார். ஸ்ரீ அன்னை விரும்பாததால் பதில் அளிக்கவில்லை. ஏன்னா ஸ்ரீ அன்னை ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இங்கே நீ வந்து கம்பெனி ஆரம்பிக்க வேண்டாம்ட்டு. அதை மீறி அந்த அன்பர் வந்து கம்பெனியை ஆரம்பித்தார். மூன்றாம் முறை வந்து அவர் ஸ்ரீ அன்னை பேச்சையும் கேட்கல, ஸ்ரீ அன்னை வழியையும் அவர் நடக்கலை. ஆனால் அவர் கம்பெனியில் தேவையான பொருள் கப்பலில் வரு வரும்பொழுது முழுகும் அந்த ஆபத்து இருக்கும்போது ஸ்ரீ அன்னையிடம் வே நினைத்து அதை வந்து பெற்றார்கள். ஆனாலும் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொண்டார். இதனால் ஸ்ரீ அன்னை விரும்பாததால் பதில் அளிக்கவில்லை. மீண்டும் கேட்டார். ஸ்ரீ அன்னை மௌனமாக்கினார். மூன்றாம் முறை வற்புறுத்தி கேட்டார். ஸ்ரீ அன்னை சம்மதித்தார். கச்சா பொருள் தட்டுப்பாடு விலகி ரேஷன் எடுக்கப்பட்டு நாட்டின் அதன் உற்பத்தி உபரியாகி ஏற்றுமதியாயிற்று. தன் பேச்சை மீறி நடப்பவருக்கு ஸ்ரீ அன்னை அருள் செய்த முறை இது. இது தாய்மைக்குரியதல்லவா? தெய்வீக தாய்மைக்குரிய அன்பாகும். இந்த நிகழ்ச்சியிலிருந்து என்ன தெரியுதுன்னா, தவறே செய்தாலும் அவனும் என்னுடைய குழந்தை தான், நான் அவனுடைய தாய் என்ற தாய் உள்ளத்தோடு ஸ்ரீ அன்னை இந்த இடத்துல செயல்பட்டாங்க என்பதைத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கின்றோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.